தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. இயேசு மரிசூசை, உங்கள் அடைக்கலத்தில் நான் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஆண்டவரே, என் சரீரத்தை மூட ஆடை கொடுத்தது போல என் ஆத்துமத்தை அலங்கரிக்க உமது கருணை வரப்பிரசாதத்தை தந்தருளும். ஆமேன். இயேசுவின் திருதயத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கும் jebam. இயேசுவின் திரு இருதயமே, நாங்கள் கட்டிக்கொள்ளும் துரோகங்களுக்கு பரிகாரமாக தேவரீர் திருப்பீடத்தில் ஓயாமல் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுக்கும் சகல கருத்துக்களுக்காகவும் அடியேன் இன்று செய்யும் ஜெபங்களையும் கிரியைகளையும் படும் துன்ப வருத்தங்களையும் தூய கன்னிமரியாயின் மாசில்லாத திரு இருதயத்தின் வழியாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த மாதத்திற்கும் இந்த நாளுக்கும் சபையாருக்கும் குறிக்கப்பட்ட சகல கருத்துக்களுக்காகவும் விசேஷமாய் இவைகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆமேன். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, உன்னை காப்பவர் அயர்வதில்லை, உன் காலிடற விடுவதில்லை, உன்னை கைவிட்டு பிரிவதில்லை, உன்னோடு உயிராய் இணைந்திருப்பார். பகலின் வெயிலோ இரவின் நிலவோ தீமை செய்யாது அஞ்சாதே. புயலும் மழையும் புவியை சூழ்ந்தால் தீமை செய்யாது திகையாதே. கண்ணான தேவன் என்னாலும் காப்பார், கவலையோ கலக்கமோ இனி வேண்டாம். ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. இறைவா, இந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்து மீண்டும் ஒரு புதிய நாளை தந்தவரே, உமது ஆசீருக்கும் புதிய விடியலுக்கும் புதிய நாளுக்கும் உடலில் ஒவ்வொரு உறுப்புகளை மீண்டுமாக இயங்கச் செய்த அந்த பேர் இரக்கத்திற்கும் நன்றி கூறி உம்மை போற்றி புகழ்கின்றோம். குழந்தை இயேசுவுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீரால் எங்களை நிரப்பிடவும், எங்களையும் எங்களுடைய குடும்பத்தார், எங்களுடைய பணித்தளங்களில் நாங்கள் யாரிடம் பணிகள்லாம் செய்கின்றோமோ அவர்கள் ஒவ்வொருவரையும், படிக்கின்ற பிள்ளைகள் மற்றும் உள்ள திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அருட்சகோதரிகள், பொதுமக்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து இந்த வெக்கையின் தாக்கத்திலிருந்து எங்களை விடுவித்து நல்மழையை பொழிந்து இந்த நாளின் துவக்கத்திலேயே உமது தூய ஆவியானவருடைய கொடையும் ஆசீரும் எங்களோடு கூட இருந்து இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய போகின்ற எல்லா செயல்களையும் சிறப்பான விதமாக ஆசீர்வதிக்க உம்மை வேண்டி எங்களையே அர்ப்பணித்து வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமேன். எழுந்தது ஞாயிறு, விடிந்தது காலை, விழுந்து பணிவோம் இறைவனின் தாளில். பழுதுள பாவ படிகுழியின்றி விழுந்திடாதெம்மை காத்திடவும். பிணக்கும் பகையும் விளையா வண்ணம் இணக்கம் கொணர நாவை அடக்குவோம். மனக்கண் முன்னே தீய காட்சியை எழுப்பும் கண்களை அடக்கிடுவோமே. உடலை ஒருத்து உணவை குறைத்து திடமாய் செருக்கை அகற்றிடுவோமே. மடைமை இன்றி மனத்தை காத்து உடைமையாய் அருளை கொண்டிடுவோமே. பகலும் மறைகிறது, இரவு வருகிறது, அகமும் உடலும் அவருக்கென நினைத்து உகந்த நிலையில் இருக்க இறைஞ்சி புகழ்ந்து அவரை போற்றிடுவோமே. விண்ணகத் தந்தையும் அவர் திருமகனும் எண்ணறு அருள் தரும் ஆவியாருடன் பண்ணிலும் பாவிலும் எக்காலத்திலும் மண்ணகம் எங்கனும் மாண்பிறை பெறுக. ஆமேன். அருள்வாக்கு. இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்படப் போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். இம்மாட்சியுடன் கடவுளின் மக்கள் வெளிப்படுவதை காண்பதற்காக படைப்பே பேராவலோடு காத்திருக்கிறது. ஏனெனில் படைப்பு பயனற்ற நிலைக்கு உட்பட்டுள்ளது. தானே விரும்பியதால் அப்படி ஆகவில்லை, அதை உட்படுத்தினவரின் விருப்பத்தால் அவ்வாறு ஆயிற்று. எனினும் அது எதிர்நோக்கி இழந்த நிலையில் இல்லை. அது அழிவுக்கு அடிமைப்பட்டிருக்கும் நிலையிலிருந்து விடுவிக்கப்பட்டு கடவுளின் பிள்ளைக்குரிய பெருமையையும் விடுதலையையும் தானும் பெற்றுக்கொள்ளும் என்கிற எதிர்நோக்கோடு இருக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, மீட்பின் அறிவை உம் மக்களுக்கு வழங்கியருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். மன்றாட்டுக்கள். அன்பார்ந்த இயேசுவே, உம் திருமுகத்தில் அனைத்து மாந்தரும் உம் அன்பை காண வேண்டும் என்பதே உன் விருப்பம். நாங்களும் அவற்றை உணர்ந்து கண்டு உம் மக்களாக வாழும் வரம் தாரும். கிறிஸ்துவே, உமது நற்செய்தியை அறிவித்து அவற்றின்படி வாழ அழைப்பு விடுத்திருக்கின்றீர். நம்பிக்கையுள்ள மக்களாக நாங்கள் வாழ வரம் தாரும். விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை போற்றி உமக்கு நன்றி செலுத்தி நீரே எல்லா காலத்திலும் எங்கள் நம்பிக்கையும் மகிழ்ச்சியுமாய் இருப்பீர் என்பதை உணர்ந்து வாழ வரம் தாரும். உமது வருகை திருச்சபையை உருமாற்றுவது மனிதரின் பாணியில் திருச்சபையை இளமை உள்ளதாக நாங்கள் மெய்ப்பிக்க எங்களுக்கு தேவையான அருளை தந்தருளும். எங்கள் நம்பிக்கையின் பொருட்டு துன்ப சூழலை நாங்கள் சுமூகமாக எதிர்கொள்ளும் ஆசிரை தந்து வழிநடத்தும் இடம் வேண்டுகிறோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது மீட்பை பற்றிய உண்மை அறிவை எங்களுக்கு அளித்தருளும். அதனால் நாங்கள் பயத்திலிருந்தும் எங்கள் ப பகைவர்களின் பிடியிலிருந்தும் விடுதலை பெற்று எங்கள் வாழ்நாள் எல்லாம் உண்மையுடன் உமக்கு பணிபுரிவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன்.
வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உன் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.